நம்ம தொகுதியில் ஒரு சிப்காட்டை வரவேற்க வேண்டிய ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அதுதான் அது ஏழில் அந்த வந்ததுன்னா, அந்த சிப்காட்டில் வந்ததுக்கு பிறகு வருகிற அமைகிற தொழிற்சாலைகளில் நம்முடைய பிள்ளைகளுக்கு, இந்த தொகுதியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி வேலை வாங்கி தருகிற அந்த ஒரு காரியத்தை செய்துவிட வேண்டும் என்றும் நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அண்ணா அவர்கள் நாற்பத்தி ஒன்பதில் கட்சி ஆரம்பித்தார். இப்போ எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த எழுபத்தஞ்சு வருஷத்தில் பவள விழா வந்திருக்கு. இதை நாம் கொண்டாட போகிறோம் பதினேழாம் தேதியிலிருந்து. எனவே பதினஞ்சாம் தேதி அண்ணா பிறந்த நாள். அன்றைய தினம் கழகத் தோழர்கள் வீடுகளெல்லாம் கொடியேற்ற வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். நான் இங்கே சொல்லுகிறேன், யார் யார் கழக கொடி ஏற்றவில்லையோ அவர்கள் மரியாதையாக விலகிவிடலாம். காரணம், நாற்பத்தி ஒன்பது வருஷம், நாற்பது எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஒன்று வச்சுங்க, அண்ணா மாதிரி உலகத்தில் ஒரு தலைவன் கிடையாது. ஒரு தட்டு தட்டினார் அறுபத்தேழில். அந்த தட்டுக்கு அப்புறம் தி அண்ணா பேரை சொல்கிறவன் தான் ஆட்சியில் அமைய முடியுதே தவிர வேறு எந்த கொம்பனாலும் தமிழ்நாட்டில் அசைக்க முடியல. அண்ணா போய் சேர்ந்துட்டார். அண்ணா பேரை சொல்கிறவன் தான் ஆட்சிக்கு வர்றான்னா எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி. ஆந்திராவில் மாறி போச்சு, கர்நாடகத்தில் மாறி போச்சு. ஆனால் இங்கே திராவிட கட்சி தான் ஆட்சிக்கு வருகிறது. அப்படியானால் அந்த பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளுக்கு தயவு செய்து சொல்லுகிறேன், கட்சி கொடியை கழகத்தோழர்களாக இருக்கிறவர்கள் வீடுகளில் எல்லாம் நிச்சயம் ஏற்ற வேண்டும். ஒன்றிய கழக செயலாளர்கள் போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. சில பெரிய மனுஷன் ஏற்றாமல் இருப்பானுங்க. கட்சி கொடியே ஏற்றாதவன் நமக்கு தேவையில்லை. அதனால் ஆயிரம் ஓட்டு வந்தாலும் பரவாயில்ல, நான் வேறு மாதிரி வாங்கிக்கலாம். ஆனால் ஓட்டுக்காக அல்ல, கட்சி லட்சியத்துக்காக இருக்கணும்.